தமிழகத்திற்கு காவிரி நீர் தருவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கர்நாடகாவில் போராட்டம் நடந்து வருவதால் தமிழக அரசு பேருந்துகள் ஓசூர் வரை மட்டுமே இயக்கப்படுகின்றன. இதனால் சென்னையிலிருந்து பெங்களூரு செல்லும் பயணிகள் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளனர். சென்னையிலிருந்து பெங்களூரு செல்லும் பேருந்துகளில் செல்லும் பயணிகள் ஓசூரில் இறக்கிவிடப்படுகின்றனர். பின்னர் அவர்கள் கர்நாடக அரசு பேருந்துகளில் மாறி பெங்களூரு செல்ல வேண்டியுள்ளது. குழந்தை மற்றும் பெண்களுடன் செல்லும் போது மிகவும் நெருக்கடியை சந்திக்க வேண்டியுள்ளதாக பயணிகள் தெரிவித்துள்ளனர்.
ஆமா, ஏன்னா ஓசூர் பார்த்துட்டு இந்த வெஹிக்கிளே மூவ் ஆகுமா என்னன்றது.
வந்து நம்ம வந்து ஓசூர் வழியும் தான் நம்ம தமிழ்நாடு பஸ் வந்து நிற்கிது. அதுங்கிருந்து இறங்கி நீங்கள் வந்து இதுக்கு போக சொல்கிறாங்க. எங்கே நம்ம கர்நாடகா பஸ் ஏறி நீங்கள் வந்து சிட்டி உள்ளே போங்க சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. இது வரைக்கும் எந்த நிலமன்றது தெரில. இப்போ போய் ஏறி உக்காந்திருக்கோம். அங்கே இறங்குன மாதிரி தான் தெரியும். நாங்கள் அங்கே போவோமா இல்லை உத போடுமான்றது எங்களுக்கு அப்போ தான் தெரியும்.
அது ஒசூர்லேருந்து தான் வண்டி போகும்னு சொல்லிகிட்ருக்காங்க. அந்த ஒசூர்லேருந்து நான் மாறி போகணும் குழந்தைய வச்சுட்டு. நான் ஒரு ஒரு அர்ஜென்ட்டுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். அந்த டெத்து ஆகிடுச்சி, டெத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். ஸோ பெங்களூர் நம்பி ஏறினாக்கா அது ஒசூர் வரலையும் தான் போகணும்னு சொல்கிறாங்க. ஸோ அதுலேருந்து நாங்கள் மாறி போகணும், எப்படி தெரியல.
சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் என்ன இருக்கோ அதை ஒபே பண்ணணும். So that is very much important. But இதுக்காக ரெண்டு ஸ்டேட்டும் சண்டை போட்டுக்கிறது ரொம்ப நல்லாவே இல்லை. இதனால் பொதுமக்கள் தான் மெயினாக அஃபெக்ட் ஆகிறாங்க. ஸோ அது அஃபெக்ட் ஆகாமல் இருக்கணும். அதுக்கு ரெண்டு கவர்மெண்ட்டுமே என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை துரித கதியில் எடுக்கணும்.